அதாவது கீர்த்தி சுரேஷனுடைய திருமணம் அண்மையில் கோவாவில் நடைபெற்றது. அந்த திருமணத்திற்காக சென்னையிலிருந்து நடிகர் Vijay போயிருக்காரு தனி விமானத்தில். அந்த விமானத்தில் நடிகை Trisha வும் போயிருக்காங்க. அது என்னென்னா, அவங்க போயிருக்காங்கிறது தகவல் வந்தது. அங்கே மணமக்களோட முதல்ல படம் வரல, மற்றவங்களோட எடுத்துக்கிட்ட படம் வந்துச்சு. பின்னாடி தாமதமாக தான் மணமகளோட ஒரு படம் அவர் வந்து தோள் மேலே கை போட்ட மாதிரி படம் வந்துச்சு. என்னென்னா, நடுவில் என்ன நடந்ததுன்னா, அவர் தனி விமானத்தில் போகிறத வந்து அவருடைய உருவத்தையும் Trisha உருவத்தையும் படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பரப்பி விட்டாங்க. இது மாதிரி தனி விமானத்தில் பயணம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் அது என்ன, எப்படி வந்துச்சு என்னங்கிறது நமக்கு புரியல. இது யார் எடுத்து விட்டா, யார் பரப்பி விட்டாருங்கிறது அந்த விஷயம் நமக்கு புரியல. ஆனால் இந்த விஷயத்தை annamalai தான் ஓப்பன் பண்ணார். பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் annamalai ஓப்பன் பண்ணி ஒரு உண்மையை புரிய வச்சார். என்னென்னா, அதாவது இந்த கேட் வழியாக வந்து Vijay போகிறாரு, அங்கே போகிறாரு, பரிசோதனையெல்லாம் முடிஞ்சு போகிறாரு. அவர் கூட யார் போயிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் வந்து விமானத்தில், தனி விமானத்தில் போகிறத வந்து ஃபோட்டோ எடுத்து அவ்வளவு வலுவான, அவ்வளவு பலமான ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிற சென்னை விமான நிலையத்தில் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்கன்னா, ஃபோட்டோ எடுத்து அது சமூக வலைத்தளங்கள் பரப்பியிருக்காங்கன்னா, இது திமுகவின் உளவுத்துறை பண்ண திட்டமிட்ட சதி. இந்த சதிக்கு வந்து யார் யாரெல்லாம் உடந்தைங்கிறது வந்து அங்கே உள்ள சிசிடிவி கேமராவினுடைய இது வந்து இயக்கத்தை பார்த்தா தான் தெரியும். இது வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸினுடைய அந்த துறை சார்ந்தவங்கள்ட்ட நான் அந்த கவனத்தை கொண்டு போவேன். அதை நான் அதை வந்து வெளிப்படுத்தாமல் விட மாட்டேன். இது யாரெல்லாம் இதில் பங்கெடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் இவ்வளவு மோசமான ஒரு புத்தியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து திருமணத்துக்கு போகிறவங்க தனி விமானத்தில் போகிறாங்கன்னா அதை வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறேன்னா, அப்போ வந்து நீ எந்த இடத்துல வேணாலும் நீ நுழைவையா, எந்த இடத்துல வேணாலும் உனக்கு வந்து உனக்கு ஆளுங்க இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து அப்படி இருக்காங்கன்னா இது வந்து மத்திய அரசு சார்ந்த துறை. இந்த துறைக்குள்ளே வந்து நீ வந்து உள்ளே நுழையிறேன்னா அப்போ நீ என்ன வேலையெல்லாம் பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி, கடுமையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அதுக்கான பதில் வந்து இனிமேல் தான் வரும். இது ஏன்னா அந்த விஷயத்தை யாரும் சீரியஸாக எடுத்துக்கல. அந்த டைமில் தனியார் விமானத்தில் போனாங்கங்க அப்படிங்கிறதோட நின்றுச்சவங்களே வந்து யாரும் இதை எடுத்துக்கல. ஆனால் இவர் தான் சீரியஸாக எடுத்து ஓப்பன் பண்ணியிருக்கார் அந்த மேட்டர், இதுக்குள்ளே என்ன நடந்திருக்குங்கிறத. திமுகவோட உளவுத்துறை வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவர் சொன்ன குற்றச்சாட்டு. இது ஒரு பக்கம். இந்த மேட்ரை மையமாக வச்சு ஒரு ஊடகவியலாளர், தமிழில் இருக்கிற ஒரு, அவங்க பேர் சொல்ல விரும்பலை நான், வந்து பரப்பி விட்டுருக்காரு, ஒரு விஷயத்தை பரப்பி விட்டுருக்காரு. அதாவது அவங்க போனாங்க, Vijay போனாங்க, Trisha போனாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் இல்லை, இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு எம்ஜிஆர் வம்புக்கு இழுத்துருக்காங்க. அதாவது கதை விடுறதுல வந்து நம்ம ஆளுகளை கொஞ்சம் அடிச்சுக்கிறதுக்கு, அது யூடியூப்பில் இப்போ அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாம்பழம் ஆஃபீஸில், அதாவது இப்போ இருக்க எம்ஜிஆர் நினைவு இல்லம் இருக்குல்லையா, அது முன்னாடி வந்து மாம்பழம் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆருடைய அலுவலகம் அது, எம்ஜிஆரோட அலுவலகம். முதல்வராக இருக்கும்போதும் அலுவலகமாக இருந்தது, முன்னாடி நடிகராக இருந்தபோதும் அது அலுவலகமாக இருந்தது. அந்த அலுவலகத்தில் வந்து எம்ஜிஆருக்காக நடிகை ஜெயலலிதா வந்து ஃபைல் பார்த்தாங்க. அதாவது கவர்மெண்ட் ஃபைலெலாம் அந்த அம்மா பார்த்தாங்களாம். அப்படி ஒரு புதுசாக ஒரு இது இது வரைக்கும் யாரும் சொல்லாது, திமுக காரனே சொல்லாது. இது எப்படி இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி தகவல்லாம் கிடைக்குதுன்னு தெரியல. என்ன அறிவு, என்ன திறமை, அடேங்கப்பா. அதாவது விமர்சனம் பண்ணுறனோ ஒருத்தன் வந்து எவனாவது இழிவுபடுத்தணும்னா வந்து எப்படினாலும் அதுக்கு கை முளைச்சி கால் முளைச்சி ரெக்கை முளைச்சி பாட்டு பறந்து வருது. அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற அந்த ஊடகவியலாளர்கள் வந்து இப்போ புதுசு புதுசாக வந்து விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்க, பரப்பி விட்டுட்ருக்காங்க. எம்ஜிஆர் ஒருபோதும் அரசாங்க ஃபைல்களை, கோப்புகளை வந்து யாருக்கிட்டையும் அவர் ஒப்படைச்சதே கிடையாது, யார்கிட்டையும் தந்ததும் கிடையாது. அவரே முழுக்க முழுக்க வந்து அந்த ஃபைல் பூரா பார்ப்பார். அது என்னென்னா, அவர் கொஞ்சம் தாமதமாகும். எம்ஜிஆர் ஃபைல் பார்க்குறது கொஞ்சம் தாமதமாகும். அது ஒரு பிரச்சனையாகவே விட வந்து ஒரு சமயம் வந்தது. திமுகவினரை வந்து பரப்பி விட்டாங்க, எம்ஜிஆர் ரொம்ப லேட் பண்ணுறாரு, பல பணிகள் தேங்கி போய் கிடக்கு ஒரு ஃபைல் பார்க்காதனால தான் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் மாமல்லா ஆஃபீஸில் தான் ஃபைல் பார்ப்பார், வேறு எங்கேயும் போக மாட்டார். கிண்டி ஐஐடி கெஸ்ட் ஹவுஸில் போய் பார்த்தாரு அப்படின்னு அது ஒரு கதை விட்டாங்க. அது திமுக காரன் பரப்பி விட்டது. அது அங்கே வந்து எஸ்டி சோமசுந்தரம், அதாவது எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்த சோமசுந்தரம் போயிருக்காரு, பொன்னையன் போயிருக்காரு, இவங்கெல்லாம் போய் வந்து ஃபைல் பார்த்துருக்காங்கங்கிறது. அதில் எம்ஜிஆர் பேரையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது விழிவுபடுத்துகிறேன்னா அவங்களோட கற்பனைக்கு எப்படி தான் வந்து வடிவம் கிடைக்குதுன்னு தெரியல, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்படி அந்த மாதிரி விஷயத்தில் எம்ஜிஆர் ஃபைல் பார்க்கும்போது ஒரு விஷயம் என்னென்னா, தாமதமாகும். என்ன காரணம்னா, அவர் வந்து சும்மா ஃபைல் பார்த்து, அதாவது அதில் வருமானம் தேடுற ஃபைல்லாம் வந்து அவர் பார்க்கறது கிடையாது. எவரெல்லாம் குற்றஞ்சாட்டானோ திமுகலேருந்து அவங்கெல்லாம் வருமானத்துக்காக தான் அந்த ஃபைலை பார்ப்பாங்கங்கிறது அது வேறு, அந்த கதை வேறு. எம்ஜிஆர் கதை வேறு. எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா எல்லாத்தையும் பார்ப்பார், அதுக்கு காரண காரியங்களை பார்ப்பார். இது சரியா, இது தவறா, அதில் பூரா வந்து மார்க் பண்ணுவார். இதுக்கு வந்து காரணம் என்ன, இந்த ஃபைலை வந்து நான் ஏன் வந்து கையெழுத்து போடணும் அப்படிங்கிறது கேள்வி கேட்டு தான் வந்து அந்த ஃபைல் போகும். சந்தேகம் இருந்ததுன்னா இது எனக்கு இது என்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கும், எதனால் இந்த ஃபைலில் நான் கையெழுத்து போடணும் அப்படின்னு கேட்பார். இது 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 வந்து சந்தேகமாக இருக்குது, இது நியாயமாக இல்லையே, இது ஏதோ தவறு நடக்கிறதுக்கு தூண்டுதலாக இருக்கிற மாதிரி இந்த ஃபைல் இருக்குது, அப்படி இப்படியெல்லாம் வந்து கேள்விகள் போட்டு பண்ணுறதுக்கு என்னென்னா டைம் ஆகும், டைம் எடுத்துக்குவார். அதுக்கான நேரம் வந்து அதிகமாக எடுத்துக்குவார். பல நாட்கள் வந்து அதுக்கு ஒதுக்கி வந்து அந்த வேலையை செய்வார். அதுதான் அவருடைய விஷயம். அது என்னென்னா, திமுககாரங்க எப்படியெல்லாம் சொல்கிறாங்கிறது ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது எம்ஜிஆர் வேண்டப்பட்ட நேரத்தில் அவர் வந்து ஆகா ஓகோ, அதாவது 71 1971 சட்டமன்ற தேர்தல் வந்து பிரச்சாரம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவரை பற்றி பல விதமாக பேசினாங்க. 72ல் அவர் கட்சி தொடங்கினார் இல்லையா, அதிமுக கட்சி தொடங்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, அதிமுகலேருந்து ஒன்று பண்ணாங்க, பிள்ளையோ பிள்ளை கொள்ளையோ கொள்ளை. அதாவது பிள்ளையோ பிள்ளைங்கிற படம் வந்து ஊழலில் விளைந்த படம் அப்படிங்கிற அந்த மூக்கா முத்து நடித்த படம், கருணாநிதி மகன் மூக்கா முத்து நடித்து வந்த படம் பிள்ளையோ பிள்ளை. அந்த படம் வந்து ஊழலில் உருவான படம், கொள்ளையடித்த பணத்தில் வந்து உருவான படம் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒன்று பரப்பி விட்டாங்க. அதுக்கு பதிலடி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, 71ல் எம்ஜிஆர் சட்டமன்ற தேர்தல், திமுக சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அவர் வந்து கோவா போயிட்டார். அவர் கோவா போன மர்மம் என்ன, இப்படி போஸ்ட் அடிச்சே ஒட்டினாங்க திமுககாரன். ஸோ அந்த வழி வந்தவர்கள் நம்ம தமிழர்கள் வந்து, தமிழர்கள் எப்படியெல்லாம் வழிமுறையாக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்க. இப்போ யூடியூப்பு, அதாவது வலைத்தளங்கள், அப்புறம் வலைப்பேச்சு, இந்த மாதிரி பல விஷயங்களில் கதை அளிக்கிறதுல வந்து, கதை அளக்கிறதுல, கதை வளர்ப்பதில் வந்து நம்ம ஆளுகளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஒன்றை தொட்டால் இன்னும் எங்கேயோ போய் நிற்கும். விஜயை சொல்கிறேன்ட்டு எம்ஜிஆரை வம்புக்கு இழுக்கிறாங்க பாருங்கள். தேவையில்லாதான் இதெல்லாம், தேவையில்லாத விஷயங்கள். இப்போ நம்மளும் பதிலுக்கு சொல்ல ஆரம்பிச்சோன்னா எங்கே எங்கேயோ போய் நிற்கும். அந்த இது விஷயம் நமக்கு வேண்டாம். இருந்தாலும் வந்து சொல்வதை வந்து உண்மையை சொல்லுங்கள், நேர்மையாக சொல்லுங்கள். அதான் அதை கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.